பாய், பார்த்து சேஃபாக இருங்க, சேஃபாக இருங்க. பாய் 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 பாய்மா. பார்த்தீங்கன்னா ரூம் வந்து குளிச்சுட்டு சாப்பிட போய்கிட்டு இருக்கோம். தெரியுறீங்களா?
அம்மா கை கேட்டது வாய் கேட்டது மாதிரி உட்காந்துருக்கோம்ல. மாறன் ஹாய் சொல்லு. ஹாய் மாறன், ஹாய் சொல்லு. அவன் சொல்ல மாட்டான், அவன் பிஸியா இருக்கான். ஏய் சொல்றேன், ஹாய் சொல்லு. அவன் என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான் பாத்தியா? அவன் பிஸியா இருக்கான், அவன் சொல்ல மாட்டான்.
Welcome back to JegaVaishu channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூரில் இருக்கோம். நேற்று ஃபுல்லுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் தான் வந்தோம், ட்ராவல் பண்ணிட்டு காலையில் தான் வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். நான் யார் யார் பார்த்தா நானும் சிஸ்டர் அண்ணா எல்லாரும் போயிட்டுருக்கோம். ஆ பாருங்க, பாப்பா பாப்பாங்கெல்லாம் இங்கே ரூமில் விட்டுட்டு தான் போகிறோம். அம்மா இருக்காங்க, பசங்களாம் இருக்காங்க, பார்த்துப்பாங்க. இப்போ நாங்கள் ஒரு வேலையாக போயிட்டுருக்கோம். சரி ஓகே, போக போக என்னென்னலாம் இங்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சாப்பாடு நல்லா இல்லை.
சாம்பார்ல
நான் இப்போதான் இப்படி பார்க்குறேன், கை கோத்துட்டு போகிறேன். நல்லா இருக்கு போட்டுக்கோ. ஆனால் எல்லாருமே ரொம்ப அழகாக இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாருமே வந்துட்டு நான்லாம் நினச்சேன் எல்லாரும் கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி பொண்ணுங்களாம் போட்டிருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் காலையிலேருந்து நான் பார்த்த வரைக்கும் பொண்ணுங்களாம் ரொம்ப இருந்துட்டு ரொம்ப அழகாக இருக்காங்க. பொண்ணுங்கள்லாம் வந்துட்டு எவ்வளோனா நீட்டாக அந்த அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக அழகாக இருந்துச்சு. ஸோ அதை சொல்லணும்னு நினச்சேன். எல்லாம் நல்லா மேக்கப்போடு இருக்காங்க.
அங்கே வந்து ரெண்டு பேர் ஜோடி பார்த்தீங்களா, ஒரே சேம் கலர்.
நான் தான் கேட்டேன் சிஸ்டர் உங்களுக்கு வடலாம் தோறுங்க.
ஏ வா, இங்கே பாரு, இங்கேயே கடை இருந்திருக்குமா. ஆனால் உண்மையில நல்லாவே இல்லை. காலைல அங்கே சாப்பிட்ட இட்லிக்கு சாம்பார் பார்த்தீங்கன்னா இனிப்பாக இருக்குது. ஏன் அப்படி இனிப்பாக இருக்குன்னு தெரியல, நல்லாவே இல்லை. நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டுவே சா சாப்பிட்ட மாதிரியே இல்லை.
சக்கரையா இருந்துச்சு
அப்போ நான் போயிட்டு ஏதோ ஒரு எல்லோ கலரில் ஒரு ரைஸ் இருந்தது.
புலாவ்.
நான் போயிட்டு ஒன் ஒன் பிளேட் ரைஸ்ன்னு சொல்லி கேட்டேன். ரைஸ்ன்னு கேட்டால் அவர் புலாவான்னு கேட்டார். ஆமாம் ஆமாம், எல்லோ கலர் புலாவ் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இப்படி எடுத்து கொடுத்தா காலையில் இருக்க மட்டையை கிடக்கு பார்த்தியா? இந்த அக்கா தண்ணியை போட்டு மட்டையாகி கிடக்கு பார்த்தீங்களா காலையிலே. ஏய் என்னம்மா யாருமே கண்டுக்காம போகிறாங்க. ஏய் நம்மளுமே பார்க்காம போகிறோமே. அங்கே இருக்க படுத்து கிடக்கு, இங்கே இங்கே ஒரு படுத்து கிடக்குது. என்ன?
அந்த எழுதிட்டாங்க. சிஸ்டர் கட் பண்ணிக்கிறீங்களா? ஆட்டோ கிராஸ் பண்ணி போட்டுக்கலாம்.
ஆ போலீஸே பார்த்துட்டு தான் போகிறாங்க. ஐயோ அம்மா செம்ம ஸ்பீடில் வராங்கடா. நம்ம தமிழ்நாடு சமையல், நம்ம தமிழ்நாடு சமையல் மட்டும்தாங்க காரச்சாரமாக சூப்பராக இருக்கும். கட் பண்ணவா? ஓகே ஓகேங்க, பாய்ங்க. போயிட்டு உங்களுக்கு திரும்ப பேசுகிறேன். இந்த பக்கம் நிறைய லைட் கம்பெனியா இருக்கு, நிறைய இருக்கு. ஃபுல்லுமே லைட்ஸ் தான் இருக்கு பாருங்க.
லைட்டு கம்பெனியா? லைட்டு கிடையாது சார்.
லைட் கடை கம்பெனி வச்சவங்க கிட்ட வாங்கி லைட் கடை போட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த இந்த பக்கமும் இருக்கு பாருங்க. செம. ஏய் நிறைய இருக்கு. எல்லாமே இப்படி வச்சிருந்தாங்கன்னா யார் கடையில வாங்குறது? ஐயோ அப்பா, எந்த பக்கம் பாக்குறதுனே தெரியலங்க. இப்ப பாருங்க, சௌரி முடி வேற. யாருக்கெல்லாம் சௌரி முடி?
ஐயோ எவ்வளவு பெருசு, எவ்வளவு பெருசு.
ஏய், அழகா இருக்குமா முடி? அழகா இருக்குமா? செமையா இருக்கு முடி. ஹேவல்ஸ் ஹேவல்ஸ். ஆனா பரவாயில்ல, ஒரு சிலருக்கு இங்க தமிழ் தெரியுது. ஆனா என்ன சாப்பாடு நல்லா இல்ல. ஏமா
ஆரம்பத்துல லாஸ்ட் வரைக்கும் அவங்களுக்கு சாப்பாடு தான் நல்லா இல்லை.
சாப்பாடு நல்லா இல்ல, இனிப்பா வச்சிருக்காங்க. சாம்பார்லாம் இனிப்பா இருக்குது. நம்ம தமிழ்நாடு சமையல் நம்ம தமிழ்நாடு சமையல் தான். அதை அடிச்சுக்க எந்த ஊரும் கிடையாது. மாம்பழம் மாம்பழம் லைனா உங்களுக்கு காட்டிட்டு போறேன். நீங்க நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா இங்க இதெல்லாம் வந்து பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. பாத்துக்கோங்க எப்படி இருக்கு பாத்துக்கோங்க. இதெல்லாம் சாப்பிடாதீங்க, ஏன்னா ஒட்டு வச்சிருக்காங்க, அதை ஏதாவது போட்டு வச்சிருப்பாங்க. ஏம்மா ஓகே போதும்.
சுத்தி சுத்தி அலைஞ்சதுக்கு ரொம்ப பசி ஆயிடுச்சுங்க. அதான் இங்க வந்திருக்கோம் ஒரு ஹோட்டலுக்கு. நின்னுட்டு தான் சாப்பிட மாட்டேங்குது. என்ன குழப்பம் இருக்குது. நல்லா இல்லைங்க. அடுத்தவங்க பார்த்து நாங்க கண்டுபிடிச்சிருவோம். நாங்க நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா. இங்க பெங்களூர் வந்து என்னை ஒரே ஒருத்தவங்க மட்டும் தான் கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா அவங்க தமிழ். இது யாருக்குமே தெரியல. ஏன் உங்களுக்கு தெரியாது? ஆமா, நீ யாருன்னு சொல்லி கேட்பீங்க. கரெக்ட் தான். ஹோட்டல் தெரியல. ராஜ் ஆ அங்க நல்லா தான் நல்லா இருக்கும். வாங்க. கணேசன் கஃபே நல்லா தான் இருக்குமா? எங்க கணேசன் கஃபே அவர் சொன்னாரே, கணேசன் நல்லா தான் இருக்கும். ராஜ் ஹோட்டல்னு சொன்னாரு. நானு இல்ல இல்ல அங்க இன்னொருத்தர் ஃபர்ஸ்ட் பேசினவரு. ஓடிங்க ஓடிங்க. சரியான டிராஃபிக். நிறைய புக்ஸ் நிறைய இருக்கு. ஆனா ஊர் ரொம்ப நெரிசலா தாங்க இருக்கு. சென்னையோட ரொம்ப கூட்டம். அதான் நின்னுட்டு சாப்பிட்றாங்க. உட்காந்து சாப்பிட்ற மாதிரி வராதா? ஓகே, நல்லா தான் இருக்கு. ஏடா சாப்பாடு ஆ ஒன்றரை சாப்பாடு இருக்குல்ல சார், அது மட்டும் நம்ம வாங்கிக்கணும். அதை அவங்க ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் உள்ள வச்சிருப்பாங்க. எல்லாமே காஸ்ட் அதிகமா வச்சிருப்பாங்க. மேலேயே ஹேண்ட் வாஷ் இருக்கா?
உள்ள இருந்து வர்றதும் வெளியே இருந்து போறதுமா இருக்கும். காலையில இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு டைம் வெளியே வர்றதுமா போறதுமா இருக்கும். மக்கள் எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. பாத்தீங்கன்னா காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் சேம் இதே தான் இருக்கு. இதே கிளைமேட் தான். கிளைமேட் இங்க சூப்பரா இருக்கு. வெயிலே கிடையாதுங்க. நிஜமா நான்லாம் இங்க இருந்து ரொம்ப கலர் ஆயிருவேன்னு நினைக்கிறேன். நல்லா கிளைமேட் சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
இந்த பக்கம் ஜெயா, இந்த பக்கம் மாமா
ஏன்னா இப்படி இல்லைண்ணா.
பின்னால தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பாரு, இல்ல ஜெயா, பின்னால தான் நினைக்கிறேன்.
ஆமாண்ணா இப்படிதான் போகணும். பாத்தீங்கன்னா இப்ப எங்க போயிட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா அலங்கார் பிளாஸ். அலங்கார் பிளாஸ் இங்கேயே வந்து ரொம்ப ரேட்ல ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்கும்னு சொன்னாங்க குழந்தைங்களுக்குலாம். ஸோ அதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். பாப்பாங்களுக்கு எடுக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம். இங்க வந்து என்ன என்ன இதுக்காக வந்தோம்னு பாத்தீங்கன்னா ஒண்டர்லா போறோங்க. இன்னைக்கு ஃபுல்லா காலையில இருந்து ஃபுல்லா இங்க சுத்தி அடிச்சிருக்கோம் திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா பத்தரை மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ பிடிச்சி போகணும். அதுக்கடையில் இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா மெட்ரோவில் போக போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிரதர் வீடு இருக்குது. அவங்க வீட்டுக்கு போயிட்டு திரும்ப நைட்டு வீட்டுக்கு வந்துடுவோம், ரூம்க்கே வந்துடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்னிங் காலையில் பார்த்தீங்கன்னா பத்தரை மணிக்கு இங்கேருந்து நம்ம கிளம்பி ஒண்டர்லா போயிட்டு அங்கே போய் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வந்துடுவோம். என்ன மாரா? ஆ ஆமாம், நடந்து தான் போயிட்டு இருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சார்ஜ் மிஸ் பண்ணுறக்கு, சாரி ஆட்டோக்கு ஆட்டோ கூட காசு இல்லாமல் நடந்து போயிட்டு இருக்கோம். என்னங்க இது சென்னை டி நகர் மாதிரி இருக்கு. சென்னை டி நகரே தோத்துற மாட்டிருக்கேங்க. ஆனா சவுண்டே இல்லைங்க, சுத்தமா சவுண்டே இல்லை. ஏன்னா சென்னை டி நகர் மாதிரில இருக்கு. ம் சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்க மாட்டிருக்குங்களே. எந்த பக்கம் பாக்குறதுனே தெரியலங்க. இங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு கடை போட்டு நல்லா பொழைச்சிக்கலாம் மாட்டிருக்குதுங்க. நம்ம கேங் பாத்தீங்கன்னா இங்க உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா பிள்ளைங்களா? அப்படிக்கா பார்த்து உட்காந்துருக்கு. நம்ம என்ன பண்றோம்னா வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்டா, வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம். வயசு இங்கே உட்கார். வைஷு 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 இங்கேருந்து உட்கார.
வாட்ச் வாங்கிட்டேன்.
ஓகேவா? லூஸா இருக்கா?
கொஞ்சம் லூஸ் வேணும்.
சரி ஓகே. ஹாய் தம்பி, வீடியோ ஒன்று போட்டேன், தம்பி ஓடி வந்துட்டாப்ல.
ஹாய்.
ஆல்ரெடி நாங்கள் கோயம்புத்தூர் வாட்டி நாங்கள் மீட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ இங்கே தான் மீட் பண்ணுறோம். கரெக்டாக தம்பி?
ஜகா அக்கானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ ஒரு த தடையெல்லாம் தாண்டி இந்த அக்கா இவ்வளோ வந்து நிற்கிறாங்கன்னா அது உங்களோட சப்போர்ட் தான். கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க பேட் கமெண்ட். ஆனால் எங்கள் அக்கா வந்து அயன் லேடி, ஓகேவா? அதனால தான் இவங்க வந்து நிற்கிறாங்க. இவங்க வந்து பெங்களூர் வந்திருக்காங்க. ரொம்ப டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ வீடியோ போட்டோடனே எங்கள் வீடு மெஜஸ்டிக்கில் தான் இருக்குது, நானும் பெங்களூர் தான். அக்கா வந்து ஃபோன் பண்ண உடனே ஃபோன் எடுத்துட்டாங்க. சரி வா தம்பி பார்க்கலாம்னு சொன்னாங்க. அதை வந்துட்டு
இல்லை இல்லை ரெண்டு இல்லை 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 நான் ரெண்டு மூணு கால் எடுக்கவே இல்லை. நான் தம்பி தான் வந்துட்டாப்ல.
இல்லை, அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க.
எனக்கு கொஞ்சம் அங்கங்கே நான் போயிட்டு தனியாக, நாங்கள் நம்ம ஒன்றும் தனியாக வரல, நான் நிறைய பேர் வந்தாலும் பார்த்தா நின்று கூட சரியாக பேசக்கூட முடியல, தம்பிகிட்ட சரியாக பேச முடியல.
சரி இல்லை, அவ்வளோ பிஸி டைம்ல வந்து அவங்க ஃபோன்லாம் அட்டன் பண்ணி பேசுகிறாங்கன்னா எப்படி சொல்றது? எங்கள் அக்கா ஒரு சிங்க பெண், JegaVaishu சிங்க பெண் அக்கா.
ஓகே ஓகே சரியா தம்பி, பாய் பாய், பார்த்துப்போம்.
சரிக்கா, பாய். ஆ சரி.
பாய்.
It is almost bottle green. This is dupatta and this is
எவ்வளோ இது?
this is thousand.
தண்ணி இருக்கா?
தண்ணி இருக்கு.
ஆ தண்ணி போட்டேன்.
எவ்வளோ காட்டு, எவ்வளோ காட்டு.
அதெல்லாம் வேணாம், அப்படியே எடுத்துட்டு வைக்கோங்க. ஓகே thank you. இருக்கா? எடு எடு இருக்குது. இங்கே கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா மற்ற நம்ம சென்னையில் உள்ள ரேட்டு தான் அப்படியே தான் இருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா இந்த பலாசா பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா one one fifty one fifty. ஆனால் எனக்கு பிடிக்கல எனக்கு. ஆனால் ரெண்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு போட்டு.
என்ன புடி, எனக்கு புடி.
ம் தண்ணி ரொம்ப thanks thanks thanks
கால்லாம் ரொம்ப கடிக்குது எனக்கு. புதுசாக வாட்ச் வாங்கியிருக்கேன், புதுசாக பேக் வாங்கியிருக்கேன். இந்த பேக்கும் இந்த வாட்சும் ரொம்ப நாள் நான் வந்துட்டு வாங்கணுன்ட்டு இருந்தேன் வாங்கணும்னு இருந்தேன்.
thanks.
அப்பா கால்லாம் வலிக்குது. முன்னாடியும் பார்த்துக்கணும், ஃபோனையும் பார்க்கணும்.
எத்தனை டீமா மேடம்?
ஒரே டீ.
உனக்கு வேணாமா?
ஒன் டீ கொண்டு போய்.
உனக்கு டீ வேணாமாயா?
ஆ, எட்டு.
நான் குடிக்க மாட்டேன்.
ஆ நீட்டு அழகா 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 போஸ் கொடு, அழகா கொடு.
இது வேணாமா? டீ வேணாமா?
அங்கே ஒன்றும் தெரியல, நான் என்னை தான் எடுத்துட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாக பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் எல்லாரும் ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அதாவது ஒண்டர்லா கிளம்பிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒண்டர்லா போகிற வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா நேற்று பர்ச்சேஸ் பண்ணது எல்லாத்தையும் அவசரமாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கும்பல்லாம் பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் இதெல்லாம் எதுக்குடா ஒண்டர்லாவுக்கா? ஆ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொண்டு வந்து பேக் பத்தாம திரும்ப ஒரு நேற்று வாங்கின ட்ரெஸ் எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ நாங்கள் ஒண்டர்லா போய் எல்லாம் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிருக்காங்க, எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க.
அப்பா அப்பா உங்களுக்கு காட்டு.
சங்க கொண்டு வர்றாரா சாமி?
ஏய் ஏய், இங்க பாரு அண்ணா.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் மெஜஸ்டிக் விட்டு இங்கே கிளம்புறோம். நாங்கள் ஒண்டர்லா போகிறோம். இங்கேருந்து ஒரு பஸ் சொல்லியிருக்காங்க. அந்த பஸ் நம்பர் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் அண்ணா,
Three sixty three
Three nought three nought six three three three
three not சிக்ஸா three
three sixty தான் சொன்னாங்க.
sixty.
three three sixty three three சிக்ஸ்டின்ற ஒரு பஸ்ஸில் ஏறினோம்னா ஸ்ட்ரைட்டாக போய் ஒண்டர்லா வாசலே நிறுத்தி நிறுத்திடுவாங்களாம். நாங்கள் என்ன நினச்சோம்னா இங்கேருந்து வந்துட்டு அது என்ன ட்ரெயின், மெட்ரோ, மெட்ரோவில் போய் போகிற மாதிரி இருந்தால் ரெண்டு மெட்ரோ மாறணுமாம்மா. எதுக்கு, அதுக்கு நேராக ஒரு பஸ்ஸை பிடிச்சி போயிடலாம். ஏன்னா நாங்கள் எட்டு பேர் இருக்கோம், பஸ்ஸே நிறைஞ்சிரும். சரி ஓகே அப்படி போயிடலான்ட்டு நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டுருக்கோம். நல்லாவே தூக்கம் வந்துச்சு. ஒரு பக்கம் தூக்கம் வந்துச்சு, ஒரு பக்கம் முதுகு வலிச்சிச்சு, ஒரு பக்கம் உடம்பு வலிச்சிச்சு. இருந்தாலும் ஓகே நல்லபடியாக முடிஞ்சதெல்லாம்.
ஏய் தம்பி போட.
மெஜஸ்டிக் விட்டு இப்போ கிளம்புறோம். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒண்டர்லா போகிற வீடியோ தான். சரி வாங்க வீடியோ கட் பண்ணிக்கிறேன். சரி எல்லாம் கொஞ்சம் பாய் சொல்லிட்டீங்களா? முடிச்சிடுறேன். பாய் பாய் மாறா
நீ பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, அத்தை பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, போடு போடா, பாய் சொல்லு,
உங்க பையன் போட மாட்டேன்.
பாய்.
பாய்.
தள்ளுப்பா. ஆ பாய். ஆ பாய் பாய் பாய்.